குடியாத்தம் அடுத்த சீவூர் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட சித்தூர்கேட் பகுதியில் சுமார் 20 ஆண்டுகளுக்கு பின் ராட்சத கழிவுநீர் கால்வாயை தூர்வாரும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அமல விஜயன் தொடங்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சீவூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சித்தூர்கேட் பகுதியில் கழிவுநீர் கால்வாய் உள்ளது. இக்கால்வாய் சுமார் 20 ஆண்டுகளுக்கு பின் ராட்சத கழிவுநீர் கால்வாய் தூர்வாரும் பணி நடைபெற்றது. இப்பணிகளை குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமல விஜயன் கலந்து கொண்டு ராட்சத கழிவு நீர் கால்வாயை JCB இயந்திரத்தின் மூலம் பணிகளை தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இதில் சீவூர் பஞ்சாயத்து தலைவர் உமாபதி, துணைத் தலைவர் அஜீஸ், ஒன்றிய குழு உறுப்பினர் அமுதலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பல ஆண்டுகளுக்கு பின் ராட்சத கழிவுநீர் கால்வாய் தூர்வாரப்படுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.